வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 10 சென்டிமீட்டர் பக்க அளவை கொண்ட கனசதுரத்தின் கன அளவை காண்க. 9th new புக்ல கொடுத்துருக்கான். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதாவது பக்க அளவு 10ன்னு கொடுத்துட்டான். இதோட கனசதுரத்தோட கன அளவுன்னு கேட்டாவே ஒண்ணுமே இல்லை, என்ன மதிப்பு கொடுத்துருக்கானோ அதை 3 முறை பெருக்குங்க, ஆன்சர். பைத் பைத் 100, 100 10 1000. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாம வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம சதுரத்துல 3வது கிளாஸ் எடுக்கிறோம். 26ல இருந்து 39 கணக்கு, சரிங்களா? ஸோ 39 கணக்கு சதுரத்துல மட்டுமே எடுத்திருக்கோம். போதுங்க, இத்தோட வந்து முடிச்சுக்கலாம். சதுரத்துக்கு எண்டு கார்டு போட்டுடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் எப்படி கேட்டாலும் உங்களால சதுரத்துல ஆன்சர் போட்டுற முடியும், சரிங்களா? இன்னைக்கு கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கன சதுரம் அப்படின்றது 3D format. 3D ஃபார்மேட்னா நான் போன கிளாஸ்லயே சொல்லியிருந்தேன், இருந்தாலும் சொல்லிடுவோம். இதுதாங்க சதுரம். சதுரம்னா எல்லா பக்கமும் சமமா இருந்தா அது சதுரம் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? கரெக்ட். அப்போ இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. 2D format, இது ஒரு சதுரம்னு சொல்லலாம். இதுல உங்களுக்கு என்னென்ன பக்கம் தெரியும்னா இது இந்த பக்கம் தெரியும், அதாவது இது உயரம்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இது நீளம்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? உயரமும் நீளமும் தெரியும், அதனாலதான் இது 2D ஃபார்மேட்டுன்னு சொல்றாங்க, சரிங்களா? ரைட். இது ஜஸ்ட் சதுரம் அப்படின்னு சொல்லிடலாம். இதே கன சதுரம் அப்படின்னா இந்த சைடு என்ன இருக்குன்னு கூட தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அங்க பாருங்க, இப்ப இதுவும் பாருங்க, முதல்ல சதுரம் தான். இந்த சதுரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஸ்கூல்லாம் சாக் பீஸ் பாக்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, அது வந்து சதுர வடிவில் தான் இருக்கும், கரெக்டுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோணியாக்குன்னா உங்களுக்கு இந்த பேக் சைடு இருக்கிறதும் தெரியும். இதை 3D ஃபார்மேட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் குழப்பிக்க வேண்டாம், ஜஸ்ட் உங்களுக்கு கனசதுரம்னா என்னன்னு சொல்கிறேன், சரிங்களா? அப்ப இங்க பாருங்க, இது எப்படி சொல்லலாம்? இது உயரம் அப்படின்னு சொல்லலாம், இது நீளம் அப்படின்னு சொல்லலாம், அப்ப இது அகலம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீளம், அகலம், உயரம் மூணுத்தையும் கணக்கிடுறதுக்கு பேர் தான் கனசதுரம் அப்படின்றாங்க. அந்த கணத்துக்கான மீனிங் 3 அளவுகள் கணக்கு பண்ணலாம். இதே வந்து வெறும் சதுரம்னா 2 பக்கம் 2D மட்டும் கணக்கு பண்ணலாம், சரிங்களா? இவ்வளவுதான் பொதுவா, சரிங்களா? ஓகே, இதெல்லாம் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, ரைட்டுப்பா. இப்போ ஒரு சதுரம் கனசதுரம் இருக்கு, அதோட ஒரு பக்கம் 5ன்னு சொல்லிட்டான். உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு பக்கம் இங்க 5ன்னா இங்கேயும் 5 தான், இங்கேயும் 5 தான், இங்கேயும் 5 தான், எல்லா பக்கமும் 5 5ன்னு தான் இருக்கும். அதுதான் சதுரம். கரெக்டா? கரெக்டுங்களா? கரெக்ட். அப்போ இதுல இங்க பாருங்க, இந்த கன அளவு அப்படின்றது என்னன்னா நீளம், அதுக்கப்புறம் உயரம், அகலம், இதை மூணுத்தையும் பெருக்கிறதுக்கு பேரு தான் கன அளவு. ஓகேவா? புரியுதுங்களா? ரைட். அப்போ நல்லா தெரியும், சதுரத்துல ஒரு பக்கம் 5ன்னு வச்சுக்கோங்க. இந்த கணக்கிலே சொல்றேன், ஒரு பக்கம் 5ன்னா எல்லா பக்கமும் 5 5 தான் இருக்கும். அப்போ உயரமும் 5 தான், ஆமா, அதே மாதிரி அகலமும் 5 தான், கரெக்டு. நீளமும் 5 தான், கரெக்ட். அப்ப கன அளவுனா இந்த மூணுத்தையும் பெருக்குனா வரக்கூடிய விடை தான் கன அளவு. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? கரெக்ட். அப்போ நமக்கு வந்து இங்க கன சதுரம் அப்படின்னு சொல்லிட்டு பக்க அளவு கொடுத்துட்டு கன அளவு கேட்டா என்ன மதிப்பு கொடுத்துருக்கானோ அதை 3 முறை பெருக்குங்க, முடிஞ்சிடுச்சு. 5 25, 25 5 125. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சுப்பா, அவ்வளோதாங்க. சூப்பர், புரிஞ்சிருச்சா? இப்போ தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? ரைட்டு, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன். அடுத்து எனக்கு போயிடுமா? ரைட். அடுத்தது இங்கே பாருங்க, 27வது கேள்வி. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதான் இன்ட்ரோல பார்த்தோம், ஈஸி தான். 10 சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட கனசதுரத்தின் கன அளவை காண்க. 9th new புக்ல கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, கனசதுரத்துல கன அளவு கேட்டிருக்கான், பக்க அளவு 10ன்னு கொடுத்துட்டான். சரிங்களா? இப்போ என்ன பண்ண சொன்னேன், என்ன மதிப்பு கொடுத்துருக்கானோ அதை 3 முறை பெருக்குங்க, அவ்வளோதான். இது நீளம், இது உயரம், இது அகலம், ஏதோ ஒன்றாலும் வச்சுக்கலாம். ஏன்னா சதுரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கம் சமம். அதனால உங்க இஷ்டத்துக்கு எதை வேணாலும் வச்சுக்கலாம், நீளம் அகலம் உயரம்னு. சரிங்களா? பைத் பைத் 100, 100 பைத்து 1000. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்க, இந்த கணக்கே ஒரு மேட்ரு இல்லாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? ரைட். அடுத்தது கவனிங்க, 3 மீட்டர் பக்க அளவு கொண்ட ஒரு நீர் தொட்டியின் கொள்ளளவு அப்படின்னு கேட்டோம். என்னப்பா சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே, கொள்ளளவுனா அப்படின்னா இதெல்லாம் இதுக்கப்புறம் வாழ்வியல் கணக்குல வரக்கூடியதுங்க. உங்க வீட்டில் டேங்க் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சதுர வடிவில், அதுக்கப்புறம் சதுர வடிவில், செவ்வக வடிவெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க டேங்க்கு. இப்போ கூட நிறைய இடத்துல இருக்கும். சரிங்களா? தண்ணி சேமிச்சு வச்சிருப்போம், இப்படி இருக்கும். கரெக்டுங்களா?
ரைட். இப்படி ஒரு இது இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணீரை நிரப்பி வச்சுப்போம் குழா தண்ணி வந்தால். கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ இது வந்து இது செவ்வகம் மாதிரி நான் போட்டிருக்கேன். இது வந்து இவனே சொல்லிட்டான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க. எந்த அதாவது இது சதுரமா செவ்வகமான்னு கொடுக்கலன்னா பிரச்சனையே இல்லை, அது சதுரமாக தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போ இவனே சொல்லிட்டான் ஒரு பக்கம் 3 அப்படின்னு சொல்லிட்டான். அதே மாதிரி இன்னொன்று வந்து உங்களுக்கு குழப்பம் வரும், சார் இவன் வந்து இதுதான் கொடுத்துருக்கானே 3 சென்டிமீட்டர் பக்கம்னு சொல்லிட்டான், இது சதுரமா செவ்வகமான்னு கொடுக்கலையே அப்படின்னு கேட்டால், செவ்வகத்தை பொறுத்த வரைக்கும் 2 மதிப்பு இருக்குங்க. இதே 3Dனா 3 மதிப்பு வரும். சரிங்களா? 3 டிஃப்ரெண்ட் மதிப்பு வரும். ஆனால் இந்த இடத்துல ஒரே மதிப்பு தான் கொடுத்துருக்கான். அப்போ இது சதுரம் தான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? புரியுதா சொல்றது? ஒரே மதிப்பு இருக்கிறதால எல்லா பக்கமும், அதாவது நீளம் அகலம் உயரம் எல்லாமே 3 சென்டிமீட்டர்னு சொல்ல வராங்க. சரிங்களா? கொஷின் புரியுதுங்களா? ரைட். அப்போ இது வந்து ஒரு சதுர வடிவில் நம்ம வீட்டில் தொட்டி இருக்குங்க. இதில் எத்தனை லிட்டர் தண்ணீர் வந்து இருக்கும்? இப்போ நம்ம வீட்டில் சொல்லுவோம்ல, 1000 லிட்டர் தண்ணி, 500 லிட்டர் தண்ணி பிடிக்கும் இந்த டேங்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு ஒரு பக்கத்தை மட்டும் நீங்கள் அளவெடுத்தா 3ன்னு வருதுங்க. நான் வந்து சதுர வடிவில் கட்டியிருக்கேன். அப்போ இங்கே எடுத்தாலும் 3 தான், இங்கே எடுத்தாலும் 3 தான், இங்கே எடுத்தாலும் 3 தான். இதே மாதிரி நீங்கள் அந்த டேங்க்கு மைண்டில் வச்சுங்க. சரிங்களா? ஒரு தனி டேங்க்கு அதில் போய் இன்ச்சு டேப் வச்சுக்கிட்டு எந்த பக்கம் சுற்றி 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 எடுத்தாலும் அது என்னவா இருக்குது, 3 சென்டிமீட்டர் தான் இருக்குது அப்படின்னு வச்சுங்க. இப்போ இதெல்லாம் நான் தண்ணியை ஊற்றி நிரப்ப போகிறேன் அப்படின்னா எத்தனை லிட்டரு தண்ணி ஊற்றலாம்? அடடா, இது நம்ம லைஃப்பில் கூட வருங்க. இப்போ நீங்களே யோசித்து பாருங்களேன், உங்கள் வீட்டில் வந்து ஒரு 1000 லிட்டரு தண்ணி சேமிக்கணும். அதுக்கு நான் எத்தனை சென்டிமீட்டரில் இல்லை எத்தனை மீட்டரில் டேங்க் கட்டணும் அப்படின்றத நீங்களே கால்குலேஷன் பண்ணலாம். புரியுதுங்களா? ரைட். கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ஆயிடுது. இப்போ எனக்கு நீளமும் 3 தான், அகலமும் 3 தான், உயரமும் 3 தான். ஏன்னா எல்லா பக்கமும் 3 தானே. அப்போ 3த்தையும் பெருக்குங்க. 3 9 9 3 27 அப்படின்னு வரும். இந்த 27ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மீட்டர்லேயோ சென்டிமீட்டர்லேயோ கொஷினில் கொடுத்துருப்போம், அதான் கிடைக்கும். ஆனால் இவன் என்ன கேட்குறான்னா தண்ணீரை வந்து கேட்டிருக்கான், எத்தனை லிட்டர் தண்ணீர் பிடிக்கும் அப்படின்னு கேட்குறான். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. ஸோ நீங்கள் ஒரு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு இதா கூட 1000 நீங்கள் பெருக்கிட்டா அது லிட்டரா மாறிடுங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சென்டிமீட்டர் மீட்டர்லாம் நீங்கள் குழப்பிக்கவே வேணாம். இந்த மாதிரி கணக்கில் அவன் லிட்டரில் கேட்டுட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, வழக்கமாக கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சி 1000 பெருக்கிட்டா முடிஞ்சிருச்சுங்க. அப்போ 27,000 லிட்டர் தண்ணீர் இருக்குமாங்க. அடெங்கப்பா, ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. அடுத்த கணக்கு போயிடலாமா? அடுத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 29வது கேள்வி. ஒரு கனசதுர வடிவிலான பால் தொட்டியானது 1,25,000 லிட்டர் கொள்ளளவை கொள்ளும். இந்த தொட்டியின் பக்க நீள மீட்டரில் காண்க அப்படின்னு 9th new book பேக்கில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து சென்டிமீட்டராக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 27 லிட்டர்னா கண்டிப்பாக மீட்டராக தான் இருக்கும். அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேணாம். ஓகேங்களா? இதில் வந்து யூனிட் வந்து பார்க்க வேண்டாம், கரெக்டாக தான் இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்க, இந்த கேள்வி பாருங்க. ஒரு கனசதுர வடிவில் ஒரு பால் தொட்டி இருக்கான் வீட்டில். அதில் 1,25,000 லிட்டரு தண்ணீர், சாரி பாலை ஊற்றி வச்சுக்கலாம். கொள்ளளவுனா அதான் அர்த்தம். ஓகேங்களா? 25,000 லிட்டரு பால் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். அப்படின்னா ஒரு பக்கத்தோட நீளத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ இங்கே பாருங்க, மைண்டில் கொஞ்சம் அந்த படத்தை கொண்டு வந்துருங்க, நீங்கள் வரைஞ்சிலாம் பார்க்க வேண்டாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் தொட்டி, இதோட கன அளவு தான் கொடுத்துருக்கான். கொள்ளளவுனா அதான் மீனிங். சரிங்களா? ஸோ அதுவும் லிட்டரில் தான் கொடுத்துருக்கான், 1,25,000 லிட்டர்னு. ஓகேவா? நல்லா கவனிங்க. இப்போ நான் போன கணக்கில் தான் சொன்னேன், நீங்கள் வந்து வழக்கமாக கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிட்டு லிட்டரில் கன்வெர்ட் பண்ணோன்னா ஜஸ்ட்டு 1000 பிறகு சொன்னேன். கரெக்டா? அப்போ இந்த கணக்கில் டைரெக்டாக அவன் வந்து கன அளவு கொடுத்துட்டான் லிட்டரில். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணோம், ஆப்ஷன் வச்சு கண்டுபிடிக்க போகிறேன். ஆப்ஷன் வச்சு கண்டுபிடிக்கணும்னா எப்படி போன கணக்கில் லிட்டரா கன்வெர்ட் பண்ணுறதுக்கு 1000 பெருகினேன். கரெக்டா? அதே மாதிரி இந்த லிட்டரை நான் நீக்கணும். நீக்குன்னா 1000 வகுத்துட்டா போதும். புரியுதுங்களா? நீக்கிட்டு அந்த 1000 வகுத்துட்டா அந்த லிட்டரு கேன்சல் ஆயிட்டு மீட்டரா வந்துடும். புரியுதா? குழப்பம் இல்லைல்ல? ரைட். அப்போ நான் என்ன பண்ணுறேன், மனசுலேயே 1000 வகுத்துறேன். வகுத்தா இந்த 3 0 கேன்சல் ஆகிடும். அப்போது 125 மீட்டர்னு வந்துடும். இப்போ நான் கன அளவுக்கு வந்துட்டேன். புரியுதா? புரியுது. இங்கே பாருங்க, இதுக்கு முன் கணக்கு இதோ பாருங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு கூட பார்த்தீங்கன்னா இப்போ பக்க அளவு 5ன்னு சொல்லிட்டான். இதோட கன அளவு கேட்குறான். அப்போ நான் இந்த 5 என்ன பண்ணேன், 3 முறை பெருக்கினேன், எனக்கு கன அளவு கிடச்சிருச்சு. கரெக்டா? இப்போ இந்த கணக்கு வாங்க. இந்த கணக்கில் கன அளவு 125ன்னு கண்டுபிடிச்சிட்டேன், பக்க அளவு காணணும். ஓகேவா? இப்போ இதுக்கு வந்து ஃபார்முலா, ரூட்டு, கியூப் ரூட்லாம் எடுக்க வேணாம், டைரெக்டாக ஆப்ஷனுக்கு வாங்க. எந்த ஆப்ஷனில் இது பக்க அளவு, ஓகேவா? 5, 15, 25, 35ன்றது பக்க அளவு.
எதை இப்போ ஆப்ஷனே 5ன்னு எடுக்கிறீங்களா? இதை 3 முறை பெருங்க. 3 முறை பெருக்கி 125 வந்தால் அதான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், வேற ஒரு மேட்டரும் கிடையாது. தெளிவாக புரியுதுங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ 5 எடுக்கிறேன். 5 25, 25 5 125 தெளிவாக வருது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ இப்போ என்ன பண்ணேன், இவன் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டரில் கொடுத்துட்டான். 1,25,000 லிட்டரு வந்து ஒரு பால் தொட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டான். இதை நான் மீட்டரா மாற்றிடணும். அப்போ மீட்டரா மாற்றினா 1000 வகுத்துடுறேன். மீட்டரை லிட்டரா மாற்றினா 1000 பெருக்கிறேன். ஓகேவா? புரியுதா? நல்லா புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், 1000 நீக்கிட்டுனா 125ன்னு வரும். இந்த 125ன்றது கன மீட்டர், சரி, கன அளவு. ஓகேவா? இப்போ இதை பக்களவாக மாற்றணும்னா உங்களுக்கு தெரியும், பக்க அளவு எடுத்து 3 முறை பெருக்குனா அதான் கன அளவு. கரெக்டா? நீளம், அகலம், உயரம். அப்போ நான் ஆப்ஷன் வச்சு போட்டுடுறேன். எந்த ஆப்ஷன்ல ஒரு நம்பர் இப்போ 5ன்னு எடுத்தா 5 3 முறை பெருக்குனா 125 வந்தா அதான் ஆன்சர். இல்லை இங்கே வேற ஏதாவது நம்பர் இருக்கு, அப்போ ஆப்ஷன்ல அந்த நம்பரை எடுத்து 3 முறை பெருக்குனா இந்த விடை வந்துச்சுன்னா ஆன்சர். தெளிவாயிடுச்சுங்களா? குழப்பமே இல்லைல்ல? ரைட். அடுத்ததுங்க, அடுத்தது 9th new புக்கில் கொடுத்துருக்கான். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க். தெளிவாக புரியுதான்னு பாருங்க. ஒரு கனசதுர வடிவ நீர் தொட்டியானது 64,000 லிட்டர் நீர் கொள்ளும் எனில் அந்த தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை மீட்டரில் காண்க. 9th new புக்கில் இருக்குது. ஸோ இது ரொம்ப ஈஸி. என்ன இப்போ போன கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இது ஈஸிங்க, சரிங்களா? ஸோ முதல்ல என்ன பண்ணுங்க, லிட்டரை நீக்கிடுங்க, மீட்டராக மாறிடும். லிட்டரை நீக்கணும்னா 1000தால் வகு சொன்னேன், கரெக்டா? ரைட். அதுக்கப்புறம் ஒரு மதிப்பு வரும். அந்த மதிப்பை ஆப்ஷனில் எந்த நம்பர் எடுக்கிறீங்களோ அதை 3 முறை பெருக்குங்க. பெருக்கி நீங்கள் இந்த மதிப்பு வந்துருச்சுன்னா அதான் ஆன்சர். புரியுதா? Right. Option A 2 metre, B 3 metre, C 4 metre, D 5 metre. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது 9th new book பேக்கில் கொடுத்துருக்காங்க. 3.5 மீட்டர் பக்க அளவு கொண்ட கனசதுரத்தின் கன அளவு காண்க. ஸோ இது வந்து புள்ளி வச்சிருக்கிறதால தான் இந்த கணக்கு டஃப்னு சொல்லுவோம், மற்றபடி ஈஸி. இதே நீங்கள் ஆப்ஷன் வச்சு போட்டோம்னா ரொம்ப ஈஸி. பாருங்க, இப்போ பக்க அளவு 3.5ன்னு சொல்லிட்டான், கன அளவு கேட்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்க அளவு 3 முறை பெருக்குனா அதான் கன அளவு. கரெக்டாக? நீளம், அகலம், உயரம். அப்போ 3.5 3.5 3.5 3 முறை நான் பெருகிறேன். அப்படி 3 முறை நான் பெருக்கி வரக்கூடிய விடை ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? பட்டு நமக்கு இந்த புள்ளி வச்சது வராது. ஒன்று நீங்கள் புள்ளியை நீக்கிட்டு 35 × 35 × 35ன்னு பெருகணும் 3 முறை. அதுவும் கஷ்டம் சார். அப்படின்னா ஆப்ஷனை பாருங்கள், இப்படி தான் கொடுப்பாங்க. ஓகேவா? நீங்கள் குழப்பிக்க வேணாம். இந்த மாதிரி புள்ளி வச்ச நம்பரு டஃப்பாக இருக்குதுன்னாவே ஆப்ஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, 875. ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தா 423.75. மூணாவது ஆப்ஷன் பார்த்தா 4.2875. நாலாவது ஆப்ஷன் பார்த்தா 0.42875. அப்போ ஒரே நம்பரை தான், புள்ளி மட்டும் மாறுபடுது. கரெக்டா? கரெக்ட். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த புள்ளி ஒரு புள்ளி, இது 2 புள்ளி, 3 புள்ளி இருக்கு. ஓகேவா? 3 புள்ளி இருக்குன்னா இங்கே ஆப்ஷனுக்கு வாங்க. இப்போ ஆப்ஷன் ஏ எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், கடைசியிலிருந்து 3 புள்ளி தள்ளி புள்ளி வைங்களேன். அப்படின்னா 5 7 8 பர்ஃபெக்டாக இருக்கு. இதே நீங்கள் ஆப்ஷன் சி பாருங்க, கடைசி நம்பர்லேருந்து 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. அப்போ 5 7 8க்கு அப்புறம் தான் புள்ளி வைக்கணும். ஆனால் 2க்கு அப்புறம் புள்ளி வச்சுக்கலாம், ஆக்சுவலி 4 ஸ்தானம் தள்ளி இருக்கான். அப்போ இது கிடையாது. புரியுதுங்களா? சூப்பர். அப்போ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, 3.5 3 முறை பெருக்கணும். அப்போ எத்தனை புள்ளிகள் இருக்கணும்? 3 புள்ளிகள் இருக்கு. அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஆப்ஷன் ஏவில் பார்க்குறேன், கடைசியிலேருந்து வாங்க, 5 7 8 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க. இது கரெக்டாக பொருந்துது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சப்போஸ் மதிப்பெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருந்தா இந்த ட்ரிக் ஒர்க் ஆகாதுங்க. மதிப்பு ஒன்றா தான் இருக்குது, புள்ளி மட்டும் மாறுபடுதுன்னா இந்த ட்ரிக் ஒர்க் ஆகும். சரிங்களா? பட் இப்படிதான் கேட்பாங்க. இதோட முடிச்சுங்க, ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். சரிங்களா? அடுத்தது 32வது கேள்வி. 21 சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட கனசதுரத்தின் கன அளவை காண்க. 9th new book பேக்கில் கேட்டிருக்கான். இதெல்லாம் நம்ம முதல்ல இருந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கேள்வியில் என்னன்னா, இப்போ நீங்கள் பக்க அளவு கொடுத்துட்டா கன அளவு கேட்குறான். அப்போ 21 × 21 × 21, அதாவது அகலம் நீளம் உயரம் மூணுத்தையும் பெருக்கிறேன். சதுரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் சமமாக இருக்கும். அப்போ 21 × 21 × 21ன்னு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு இது பெருக்க தெரியும்னா தாராளமாக பெருக்குங்க. ஆனால் ஏன் இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னா, எக்ஸாம்பிள் இந்த மாதிரி பாயிண்ட்ல தான் ஆப்ஷன் இருக்கும். அதனால தான் இதை சொல்கிறேன். நீங்களே பாருங்க, இது 2 டிஜிட், இது 2 டிஜிட், இது 2 டிஜிட். இந்த மாதிரி 2 டிஜிட் 2 டிஜிட் 2 டிஜிட் 3 முறை பெருக்கும் போது கண்டிப்பாக 3 டிஜிட்டுக்கு மேலே தான் இருக்கும். கரெக்டாக நீங்கள் ஒன்றா யோசித்து பாருங்க, 3 டிஜிட் 4 டிஜிட் தான் வரும். ஓகேவா? அப்போ இங்கே பாருங்க, இது 3 டிஜிட்டில் இருக்குது, இது 3 டிஜிட்டில் இருக்குது, இது 3 டிஜிட்டில் இருக்குது. அப்போ இது மட்டும்தான் 4 டிஜிட்டில் இருக்குது. அதான் ஆன்சர். அவ்வளோதாங்க. புரியுதா? ஏன்னா நீங்களே யோசித்து பாருங்க. இப்போ நல்லா யோசிக்கலாம். ஜஸ்ட் நான் இதெல்லாம் 20ன்னு நினச்சிக்கிறேன், உங்களுக்கு புரியுதுக்காங்க. 20ன்னு நினச்சிக்கிட்டா 2 2 4 4 2 8 8000 வரும். கரெக்டா? நல்லா புரியுதா பாருங்க. நான் சும்மா போடும்போது அப்போ 4 டிஜிட்டில் வருது. அப்போ 4 டிஜிட்னா இருக்கிற ஆப்ஷன்லேயே ஆப்ஷன் டி மட்டும் தான் 4 டிஜிட்டில் இருக்குது. 9261. மீதி எதுவுமே 4 டிஜிட் இல்லை. ஜஸ்ட் நான் 20ன்னு வச்சா, ஏன்னா 21 × 21 × 21 பெருக்கணும்.
பட் நான் அப்போதெல்லாம் பெருக்காம 20ன்னு வச்சு பெருக்கும் போதே எனக்கு வந்து 4 டிஜிட்டில் வரும்போது தெளிவாக ஆப்ஷன் டி தான் சரியான விடை அப்படின்னு தெரிஞ்சுக்குது. எங்களுக்கு தெரியலனா கூட, பெருக்க தெரியலனா கூட சொல்கிறேன், பெருக்க தெரியுங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஆன்சர் வரப்போகுது. ஓகேங்களா? புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா, பரவாயில்ல. கன அளவு தெளிவாக பார்த்து முடிச்சாச்சு. இப்போ கன அளவில் நல்லா கவனிங்க, இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதா போதும், இதுக்கு மேலே கிடையாது, இவ்வளோதான் இருக்குது, புக்லேயே இவ்வளோதான் இருக்குது, நான் எல்லாத்தையுமே போட்டேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ரேஷியோ வச்சு கேட்க போகிறாங்க. 33வது கேள்வி பாருங்க. இரு கனசதுரங்களின் பக்கங்களோட விகிதம் 2:3 அப்படின்னு கொடுத்துட்டான். எனில் அதன் புறப்பரப்புகளின் விகிதம் அப்படின்னு கேட்டான். இது 9th new புக்ல இருக்குதுங்க. ஓகேங்களா? என்னன்னா கனசதுரம் சொல்லிட்டான், அதோட பக்கங்களோட அளவு 2:3ன்னு சொல்லிட்டான். இந்த மாதிரி ரேஷியோவில் வந்திருந்தாவே, அது சதுரத்தில் ரேஷியோவில் வந்திருந்தாவே, இப்போ நான் சொல்கிற மெத்தேடை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ஈஸி. அதாவது ஒரு பக்க அளவு கொடுத்துட்டான்னு வச்சுங்க, இப்போ 2:3ன்னு பக்கத்தோட அளவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பரப்பளவுன்னு கேட்டா, பரப்புன்னு கேட்டா பக்க அளவு என்ன கொடுத்துருக்கானோ அதுக்கு ஸ்கொயர் பண்ணிடுங்க, முடிஞ்சிருச்சு, வேற எதுவும் வேண்டாம். சரிங்களா? அப்போ 2 2 4, 3 3 9, 4:9 தான் சரியான விடை. நான் என்ன சொல்றேன், பக்க அளவு கொடுத்துட்டு பரப்பு அப்படின்ற கீவேர்டு, நீங்க புறப்பரப்பு, இந்த பரப்பு அந்த பரப்புலாம் சொல்லுவோம். நமக்கு தேவை பரப்புன்னு கேட்டுட்டாவே பக்க அளவு 2:3ன்னு கொடுத்துருக்கான் இல்லையா, அதுக்கு ஸ்கொயர் பண்ணிட்டா போதும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. அப்போ பாருங்க, 4:9 தான் சரியான, முடிஞ்சிருச்சு, வேற எதுவுமே பண்ண வேணாம். ஓகேங்களா? அடுத்தது, இது புக்கில் இல்லை இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கனச்சதுரத்தின் பக்கங்களோட விகிதம் 2:3 எனில் அதன் கன அளவுகளின் விகிதம். அதாவது இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா பக்க அளவு கொடுத்துட்டான் 2:3ன்னு. சரிங்களா? பரப்பளவு கேட்டான், பரப்பளவுனாவே கொடுக்குற மதிப்பை 2 முறை பெருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி சப்போஸ் பக்க அளவு 2:3ன்னு கொடுத்துட்டான், கன அளவுன்னு கேட்டுட்டாவே ஜஸ்ட்டு 3 முறை பெருங்க. ஏன்னா கன அளவுனா உங்களுக்கு என்ன சொல்றேன், நீளம் அகலம் உயரத்தை பெருகணும். ஓகேவா? பரப்பளவுனா ஜஸ்ட் உயரத்தையும் நீளத்தையும் பெருகணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்போ பரப்புனா 2 முறை பெருக்கணும். ஓகேவா? தலை மேலே பவர்ல 2 போடணும், சாரி குழப்பிக்காதீங்க, பவர்ல 2 போடணும். ஓகேங்களா? அதாவது 2 முறை தான் இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன். இதே கன அளவு கேட்டாங்கன்னா பக்க அளவில் மேலே 3 போட்டுக்கணும். ஐ மீன் இப்போ 2:3ன்றது பக்க அளவு, அதுக்கு தலை மேலே பவரில் 3 3ன்னு போடுங்க. அதாவது 3 முறை பெருகணும். 2 2 4, 4 2 8, 3 9 9 3 27. அப்போ 8:27. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சுங்க. தெளிவாக புரியுதுங்களா? ரைட், போதும்னு நினைக்கிறேன். போதும், நீங்கள் ரொம்பலாம் டெப்த்தாக வேண்டாம், இத்தோடவே நிறுத்திக்கலாம். சதுரத்தை முடிச்சிட்டேன். சதுரம், கனசதுரம் 6th 10th வரைக்கும் எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. ஸோ இதை நான் தனியாக உங்களுக்கு PDF கொடுக்குறேன். அதை அப்படியே ஒரு முறை ஒர்க் அவுட் பண்ணுறங்க, போதும். எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். முடிஞ்ச அளவுக்கு செவகத்தை நான் முடிக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா சதுரத்துலேயும் செவகத்தை பேஸ் பண்ணி ஒரு சம் ரெகுலராகவே குரூப் 4ல் கேட்டுட்டு வராங்க. அதையும் முடிச்சிட்டா அப்படியே ஒரு சாப்டர் முடிச்ச மாதிரி ஆகிடும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.